வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு புத்தகம் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தப்ப அதில் வெற்றிக்கு மூன்று படிகள் என்கிற ஒரு தலைப்பு படித்தேன். அது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஆழ்ந்து படித்தேன், ஒரு ரெண்டு தடவை படித்தேன். உங்களுக்கும் அதை சொல்லணும்னு தோணுச்சு. ஒரு ஜென் துறவியும் அவருடைய சீடர்களும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் நடந்து சென்ற வழியில் ஒரு முயல் மிக வேகமாக கடந்து சென்றது. அந்த முயலை துரத்தியபடி ஒரு நரி ஓடியது. நடந்த துறவி நின்றார். சீடர்களை திரும்பி பார்த்தார். சீடர்களே, முயலும் அதை பின்தொடர்ந்து நரியும் ஓடுவதை பார்த்தீர்களா? முயலை நரி பிடித்து விடுமா என கேட்டார். அதுக்கு சீடர்கள், குருவே, முயல் வேகமாக ஓடும் என்பது உண்மைதான். ஆனால் நரி முயலை விட வேகமாக ஓடும் ஆற்றலை பெற்றது. அதனால் நிச்சயம் இந்த நரி அந்த முயலை பிடித்துவிடும். இதில் கேள்விக்கு இடம் ஏது என்று சிரித்த சீடர்கள் தங்கள் அறிவின் ஆழத்தை அப்படி வெளிப்படுத்தினார்கள். சீடர்கள் சிரித்ததை பார்த்ததும் குருவும் வாய்விட்டு சிரித்தார். கேள்விக்கு இதில் இடமிருப்பதை உணர்ந்ததனால்தான் நான் உங்களுக்கு குருவாக இருக்கிறேன். சிந்திக்க இதில் இடமில்லை என்று நினைப்பதால் தான் நீங்கள் இன்னும் சீடர்களாகவே இருக்கிறீர்கள் என்றார் குரு. கேள்விக்கும் சிந்தனைக்கும் இதில் எங்கே இடம் என சீடர்கள் மீண்டும் ஒரே குரலில் கேட்டனர். கேள்வியினால் நடத்தும் வேள்விகளால் தான் உலகத்தின் உண்மைகள் ஒவ்வொருவருக்கும் புலப்படும். என் கேள்விகளுக்கு முதலில் நீங்கள் பதில் சொல்ல முயலுங்கள் என்று துறவி முயலும் நரியும் ஏன் ஓடுகின்றன என்ற கேள்வியை தொடுத்தார். நரியிடமிருந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முயல் ஓடுகிறது. அந்த முயலை கவ்வி பிடித்து உணவாக்கி கொள்ள நரி ஓடுகிறது என்று சீடர்கள் தெளிவாக பதில் அளித்தனர். உயிர் முக்கியமா உணவு முக்கியமா என்ற அடுத்த கணையை கேள்வியை வீசினார் குரு. இது என்ன கேள்வி? இன்றில்லாமல் போனாலும் உணவை நாளை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடும், தேடிக்கொள்ளக்கூடும். இருக்கும் உயிரை இழந்துவிட்டால் திரும்பவும் அதை நாம் எப்படி பெற முடியாதே? இழந்தால் பெறக்கூடிய உணவை விடவும் திரும்ப பெற முடியாத உயிர்தான் உலகத்தில் உயிரினங்களுக்கு அனைத்துக்கும் முக்கியம் என்று ஒரு சீடன் சொன்னான். அதை அனைவரும் மற்ற சீடர்களும் அழுத்தமாக ஆமோதித்தனர். சீடர்களை, இப்போது சிந்தியுங்கள். இழந்தால் பெற முடியாத உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் உந்துதலுடன் முயல் ஓடுகிறது. பசிக்கு இரை தேடும் உந்துதலுடன் நரி ஓடுகிறது. உணவின் உந்துதலை விட உயிரின் உந்துதல் பெரிதல்லவா? அதனால் அதிகபட்ச உந்துதலுடன் ஓடிக்கொண்டிருக்கும் முயலை நரியால் பிடிக்க முடியாது என்றார் குரு. அவர்களை பார்த்து கொண்டிருக்கும் போதே முயல் ஒரு புதருக்குள் மறைந்துவிட்டது. நரி அங்கே முயல் மறைந்த இடத்தை சுற்றி சுற்றி ஏமாற்றத்தோடும் அங்கும் இங்கும் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தது. உந்துதலின் அளவுதான் ஒவ்வொரு மனிதனின் உயரத்தின் அடித்தளம். இதை உணர்த்துவதுதான் இந்த ஜென் கதையின் நோக்கம். உந்துதல் இல்லாத மனிதன் வாழ்வில் சாதனைகளுக்கு இடமில்லை, சரித்திரமும் இல்லை. இதில் உலகப் போரில் ஜெர்மானிய படையில் லட்சக்கணக்கான வீரர்கள் ஒரு வீரராய் முதல் உலகப் போரில் துப்பாக்கியை தூக்கிய ஹிட்லர் தான் இரண்டாம் உலகப் போர் உருவாவதற்கே காரணமானான். பிரெஞ்சு படையில் ஒரு சாதாரண சோல்ஜராக இராணுவ வாழ்க்கையை தொடங்கிய நெப்போலியன் தான் இங்கிலாந்தை அச்சத்தால் அலைக்கழித்த பிரெஞ்சு பேரரசின் பேரதிகாரியாக சர்வாதிகாரியாக சரித்திரம் படைத்தான். ஆஸ்திரியாவை சேர்ந்த ஹிட்லர் ஜெர்மனியின் ஆட்சியாளனாக மாறியதும், மத்திய தரைக்கடலில் உள்ள கார்சியா தீவில் பிறந்த நெப்போலியன் பிரான்சின் அதிகார நாற்காலியில் அமர்ந்ததும் வரலாறு. இதுவரை அதுவரை கண்டிராத அதிசயங்கள். இந்த அதிசயங்கள் அரங்கேறியதற்கு அவர்கள் உள்ளத்தில் உருவெடுத்ததோ உந்துதல் அடிப்படை காரணம். கிரேக்கத்தின் சின்னச்சிறு மாசிடோனியா நகரத்தின் சிம்மாசனத்தில் அமர்ந்த அலெக்சாண்டரை உலக போராக ஆள செய்தது எது? உலக படத்தில் குண்டூசி போல் இருக்கும் ரோம் நகரை செல்வம் கொழிக்கும் பேரரசாக சீசர் உருவாக்கியது எப்படி? எல்லாம் உந்துதல். செருப்பு தைப்பவனுக்கு மகனாக பிறந்த அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்க வல்லரசின் முதல் குடியரசு முதல் மகனாக குடியரசுத் தலைவராக உயர்ந்தது எப்படி? இந்த அமெரிக்காவை வியந்து பார்த்த ஆன்மஞானி விவேகானந்தராய் விவேகானந்தர் நரேந்திரனாக உருவாக்கியதும் அவரவர் போக்கில் உருவெடுத்த உந்துதலே. ஒன்றை செய்தாக வேண்டும் என்ற மனதில் முனைப்பு உந்துதல். ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற சிந்தனை தான் முதலீடு, முனைப்பு தான் வழிமுறை, கடும் உழைப்பே தீர்வு என்கிறார் அப்துல் கலாம். மறுபடியும் இந்த ஒன்றை செய்தாக வேண்டும் என்ற மனதின் முனைப்பு தான் உந்துதல். ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற சிந்தனை தான் முதலீடு, முனைப்பு தான் வழிமுறை, கடும் உழைப்பே தீர்வு என்கிறார் அப்துல் கலாம். கனவு காண்கள். தீவிரமாக காணப்படும் கனவுகள் எண்ணங்களாக மாறி ஒரு நாள் நிச்சயம் நனவாகும். உந்துதலோடு செயல்படுவதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு தேவை என்கிறார் அப்துல் கலாம். வெற்றிக்கு வழி என்ன என்று தேடலிலேயே வாழ்க்கையை தொலைத்து விடலாகாது. வெற்றி என்பது சிலருக்கு மட்டுமே ஆண்டவன் விசேஷமாக வழங்கும் ஆசீர்வாதமும் இல்லை. வெற்றியை கரம் பற்ற நாம் மூன்று படிகள் ஏறினால் போதும். அந்த மூன்று படிகள். முதல் படி, ஆசைப்படு. ஆசைப்படுவதை அடைய முடியும் என்று நம்பு. அந்த நம்பிக்கையை நிறைவேறும் வரை இடைவிடாது செயற்படு. இதுதான் வெற்றிகளுக்கான மூலமந்திரம். அதாவது ஆசைப்படு, நம்பு, செயல்படு. இந்த சூத்திரத்தின் சூட்சத்தும் சூட்சமத்தை புரிந்து கொண்டால் போதும், வெற்றி தேவதையின் கைகளில் இருக்கும் மாலை ஒரு நாள் உங்கள் கழுத்தை அலங்கரிக்கும் இருந்தது இந்த பதிவு. மிக அருமையாக நமக்கு ஒரு உந்துதல் இல்லைன்னா, ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ் இல்லைன்னா நம்ம எதையும் சாதிக்க முடியாதுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த உந்துதல்ங்கிறது இல்லாத மரக்கட்டை மாதிரி இயங்கும் வாழ்க்கை வாழ்க்கை அல்ல என்பதையும் இந்த வாழ்வியல் பதிவில் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.